வீட்ல இருக்கிற பசங்களை என்கேஜ்டா வச்சுக்கிறதுக்கு வேற வழியே இல்ல.
ஸோ அதனால இது பார்த்தீங்கன்னா வந்து ஸ்லைமி சாண்ட். ஸோ அது மண்ணு மாதிரியே இருக்கும், பட் வந்து ஸ்லைம் ரொம்ப லிக்விடா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாமல் இது சாண்ட் மாதிரியே இருக்கும்.
ஓகே. ஆ ஆ
பட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லைமோட ப்ராப்பர்ட்டியும் இருக்கும்.
ஆ
ஸோ இதை வச்சு நீங்க மோல்டு ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் வச்சு அழகா இது பண்ணலாம்.
ஆ
நம்ம விளாட்றதுக்கு நல்லா இருக்கும். ஜஸ்ட் அழுத்தி வச்சிங்கன்னா இந்த மாதிரி திக்கா இருக்கும்.
ஆ ஆ கொட்டோம்ல, மணல் மணலா கொட்டிக்கிறது.
கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா அப்படியே திருப்பி சாண்டா மாறிடும். இங்க பாருங்க, அப்படியே கொட்ட ஆரம்பிச்சிடும். ஆமா. ஸோ இது பாத்தீங்கன்னா ஹாஃப் கேஜி வந்து வெளியே ஒன் கேஜி விற்கிறாங்க.
இது என்ன பிரைஸ் வருது?
நம்ம கிட்ட ஹாஃப் கேஜி ஹாஃப் கேஜி பேக்கெட்டா இருக்கும், கலர் கலரா இருக்கு நம்ம கிட்ட.
ம்.
அது பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்ல இருந்து ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் வரும். வெளியே ஒன் கேஜி பாத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் விற்கிறாங்க.
சூப்பர்.
இந்த சம்மருக்கு பசங்க எப்படியும் லீவ்ல வந்து ஏதாவது செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்டே இருப்பாங்க.
ம்
இது பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஐஸ்கிரீம் மோல்டு. ஸோ இந்த மாதிரி தான் ஐஸ்கிரீம் இருக்கும்.
ம் ம்
ஸோ நீங்க ஏதாவது ஜூஸ் கூட வீட்டில் ஏதாவது செஞ்சுட்டு இந்த டேங்க் மாதிரி செஞ்சுட்டு உள்ள ஊத்திட்டு கூட எடுத்தீங்கன்னா அப்படியே குச்சி ஐஸ் மாதிரி வந்துடும்.
ம்
அழகா உங்க பசங்களுக்கு மதியானம் இல்ல சாயந்தரம் டைம்ல உங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கலாம். ஸோ இது பாத்தீங்கன்னா செவன்டி டூ ருபீஸ் தான் ஹோல்சேல் ரேட்டு.
ம்
ரீட்டைல் ரேட் பாத்தீங்கன்னா ஒன் டென்குள்ள அந்த ரேஞ்சில் தான் வரும்.
அவ்வளவுதான் வரும்.
ஆமா.